விஜய் வந்து வேணுமிட்டே குடும்பங்களுக்கு போய் பார்க்கவோ இரங்கல் தெரிவிக்கோ தாமதம் பண்ணல. அவர் போகணும்னு தான் விரும்புறாரு. மீண்டும் ஒரு அசம்பாவிதம், நெரிசல் அது எதாவது வந்துடுச்சுன்னா இந்த ஆள் திரும்ப திரும்ப ஏங்க போய் இதெல்லாம் பண்ணோன்னு நீங்க. அதனால மதவாதம், ஜாதியவாதம் பேசி மக்களை பிளக்கிற பாஜக என்பது கொள்கை விரோதி, சித்தாந்த எதிரி. அதனால he will not go back on any count. Pawan Kalyan பேசினாலும் சரி, இல்ல சவரன் கல்யாண் பேசினாலும் சரி, விஜயை வந்து அவர் கொள்கையிலிருந்து மாற்ற முடியாது. போலீஸ் பர்மிஷன் கேட்டாரு. டிஜிபி அலுவலகம் என்ன சொல்லிடுச்சுன்னா, நீங்க வந்து கரூர் எஸ்பி கிட்ட இதை பத்தி கேளுங்க, இது வந்து ஏதோ ரோட்ல போறவங்க கேட்டா சொல்ற பதில் இது. சாதாரண ஆட்கள் அலக்கழிப்பாங்க தெரியுங்களா, தாசில்தார் ஆபீஸ்ல. அரசு துறை அவரை வந்து முடக்குறாங்க. இது வந்து ரொம்ப கேவலமான ஒரு முயற்சி. அண்ணாமலை போனா பின்னால யாரும் வரமாட்டாங்க, சீமான் போனா பின்னால 10 பேர் தான் வருவாங்க. மற்ற அரசியல் கட்சி மாதிரி இவர் போயிட முடியாது, அதான பிரச்சனை. அனுமதி கேட்டு அனுமதிச்ச இடத்தில் அனுமதித்த நேரத்தில் பேசுறதுக்கே கொலையாளி, கிரிமினல் கைது செய்யின்றாங்க. மண்டபம் யாருமே கொடுக்க மாட்டேன்றான். 1-2 பேர் ஒத்துக்கிட்டவங்க கூட காலையில ஒத்துக்கிறாங்க, மாலையில போய் பணம் கொடுக்கலான்னு போனா சார் எங்களுக்கு அழுத்தம் இருக்குது. எங்க இருந்து அழுத்தம் வருது? லோக்கல் எம்எல்ஏ வந்துட்டு Senthil Balaji, ஆளுங்கட்சி திமுக, காவல்துறை ஆளுங்கட்சியின் ஏவல் துறையா இருக்கு.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
கரூர் துயர சம்பவம் நடந்து இன்னையோட பல நாட்கள் ஆயிடுச்சு. இன்னும் விஜய் அவர்கள் வந்து நேர்ல சென்று சந்திக்கவில்லை அப்படின்ற ஒரு கேள்வி வச்சுட்டே இருக்காங்க மக்கள். இது எப்ப நடக்கும்? ஏன் இவ்வளோ டிலே, தாமதம்?
அதாவதுங்க, கேள்வி கேட்கறது எல்லாருக்கும் எளிது. ஆனா அதுக்கான காரணங்களை நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், அவர் வந்து விஜய் வந்து வேணுமிட்டே அந்த குடும்பங்களுக்கு போய் பார்க்கவோ இரங்கல் தெரிவிக்கோ அப்படிலாம் ஒன்றும் தாமதம் பண்ணல. இப்போ எல்லாருக்கும் தெரியும், அந்த ஒரு துயரமான சம்பவம் நடந்து ஏறத்தாழ இப்போ ஒரு போன மாதம் 27ஆம் தேதி நடந்தது. இன்னைக்கு தேதி 24ல் இருக்கோம். ஒரு 27 நாளுக்கு மேலே ஆயிடுச்சு. ஸோ அவர் போகணும்னு தான் விரும்புகிறாரு. பட்டு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, அதே போல் வந்து மீண்டும் ஒரு அசம்பாவிதம் நடந்துடக்கூடாது அப்படின்றதுல அவரும் எச்சரிக்கையாக இருக்கார், அவருடைய கட்சிக்காரர்களும் எச்சரிக்கையாக இருக்காங்க. அதனால் வந்து முதல்ல டிஜிபிக்கு அவர் கடிதம் கொடுத்தார். இந்த மாதிரி நான் இந்த 41 குடும்பங்களை போய் சந்தித்து நிவாரணம் இரங்கல்லாம் தெரிவிக்கணும், அதுக்கான பாதுகாப்பு ஏற்பாடுகளை கொஞ்சம் பண்ணி கொடுங்க. அதாவது வந்து அவருக்கு வந்து பாதுகாப்பு ஏற்பாடு அவர் கேட்கல. அவருக்கு மத்திய அரசு கொடுத்த ஒய் செக்யூரிட்டி இருக்குது, அது இல்லாமல் பவுன்சர்ஸ்லாம் இருக்காங்க பர்சனலாக அவருக்கு. மக்கள் கூட்டம் அதிகமாக வந்து மீண்டும் ஒரு அசம்பாவிதம், நெரிசல் அது எதாவது வந்துடுச்சுன்னா நீங்களே என்ன சொல்லுவீங்க நாளைக்கு? ஏங்க நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு, இந்த ஆள் திரும்ப திரும்ப ஏங்க போய் இதெல்லாம் பண்ணோன்னு பேசுவீங்களா மாட்டீங்களா? அதனால் ஒரு டபுள் கேர்ஃபுல்லாக இருக்கணுன்றதுக்காக போலீஸு கிட்ட பர்மிஷன் கேட்டார்.
இல்லை சார்,
இப்போ டிஜிபி அலுவலகம் என்ன சொல்லிடுச்சுன்னா, நீங்கள் வந்து கரூர் எஸ்பி கிட்ட இதை பற்றி கேளுங்க, அவங்க தான் அதை அனுமதி கொடுப்பாங்கன்னாங்க. இது வந்து ஏதோ ரோட்டில் போகிறவங்க கேட்டால் சொல்கிற பதில் இது. இவ்வளோ பெரிய ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவர், ஒரு பாப்புலர் சினி ஸ்டாரு, ஒரு பிரபலமான ஆள் தமிழ்நாட்டில், அவருக்கு இப்படி தான் பதில் பொறுப்பு இல்லாமல் டிஜிபி ஆஃபீஸில் சொல்லுவாங்களா? என்ன சொல்லி இருக்கணும்னா, நாங்கள் இந்த லெட்டரை வந்து கரூர் எஸ்பிக்கு அனுப்புகிறோங்க, அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறோம், அவங்க உங்களை தொடர்பு கொண்டு இது சம்மந்தமாக ஃபர்தராக பேசுவாங்க, அவங்க இதெல்லாம் ஏற்பாடு பண்ணுவாங்கன்னு சொல்லியிருந்தா பரவாயில்ல. மாறா என்ன பண்ணாங்க, இவரையே நீங்கள் கரூரில் போய் அந்த எஸ்பியை கான்டாக்ட் பண்ணுங்கன்றாங்க. சாதாரண ஆட்கள் அலக்கழிப்பாங்க தெரியுங்களா, தாசில்தார் ஆஃபீஸில், கலெக்டர் ஆஃபீஸில், அது மாதிரி. அது இல்லாமல் விஜய் கொடுத்த லெட்டரை ஊடகத்துக்கு லீக் பண்ணுறாங்க. ஊடகத்தில் விவாத பொருளாகுது. இது எப்படி ஒரு போலீஸு, அதாவது போலீஸ் ஹெட் ஆஃபீஸ், அது டிஜிபின்றது director general of police, police head குவார்ட்டரில் கொடுக்குற ஒரு லெட்ரு, அது வந்து ஒரு ஆவணம் தானே. அந்த ஆவணத்தை ரிலீஸ் பண்ணி ஊடகத்தில் உட்காந்துக்கிட்டு எல்லாரும் என்ன பேசுகிறாங்க, என்னங்க சொந்த கட்சிக்காரியே தடியடி சொல்ல இருக்காரு அப்படின்லாம் பேசுகிறாங்க. அப்போ இது வந்து காவல்துறை அனுமதி மறுக்கப்பட்டதால், தாமதிக்கப்பட்டதால் தான் இவ்வளோ நாள் ஆச்சு தவிர அவருக்கு போகக்கூடாது அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது.
அண்ணாமலை அவர்கள் என்ன தெரிவிச்சிருக்காருன்னா, யாரோடைய அனுமதி கோரி நிக்கிறீங்க நீங்க? எல்லா தலைவர்களும் நேர்ல சென்று சந்திச்சிருக்காங்க, யாரோட அனுமதியும் கேட்கல. இது ஒரு ஜனநாயக நாடு, இந்த நாட்டுல யார் வேணாலும் யாரை வேணாலும் போய் சந்திக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்தும் முன்வைக்கப்படுது. எதற்காக அனுமதி கேட்கணும்? முதல்ல அனுமதியே தேவையில்லையே.
நீங்கள் சொல்கிற மாதிரி தான் நானும் முதல்ல நினச்சேன் ஆரம்பத்தில். Is a free citizen, அவர் இந்தியாவில் எங்கே வேணாலும் பயணிக்கலாம், யாருடைய அனுமதியும் தேவையில்லை. ஆனால் கூட்டங்கள், பரப்புரை இந்த மாதிரி ஏதாவது பண்ணோன்னா அங்கே லோக்கலில் எந்த போலீஸில் எல்லைக்கு வருதோ அவங்கக்கிட்ட அனுமதி கேட்கணும். நீங்கள் பாட்டுன்னு நான் இந்திய குடிமகன் அப்படின்னு போய் மைக் போட்டு பேச முடியாது. எனக்கு வித்தியாசம் இருக்குது. இப்போ இவர் போகிறது வந்து இரங்கல் தெரிவித்து ஒரு இடத்துல எல்லாரையும் கூட்டி அவங்களுக்கு அந்த இடத்துல வந்து இரங்கல் அல்லது நிவாரணம் கொடுக்கறதுக்கு தான் பிளான் பண்ணார் முதல்ல. அப்போ அதை வந்து நம்ம அனுமதி கேட்காம இவர் போனார்னு வச்சுங்க, சும்மாவே வந்து ஆயிரக்கணக்கில் பின்னால் ஆளுங்க வருவாங்க. இப்போ கரூரில் இவர் போறாருன்ற நியூஸ் தெரிஞ்சு ஆயிரக்கணக்கான ஆட்கள் கூடி அது ஒரு பிரச்சனையாச்சுன்னு வச்சுங்க. இது ஒரு பக்கம். அண்ணாமலை போனா பின்னால யாரும் வரமாட்டாங்க, சீமான் போனா பின்னால 10 பேர் தான் வருவாங்க. மற்ற அரசியல் கட்சி மாதிரி இவர் போயிட முடியாது, அதானே பிரச்சனை. இப்படிதான் சொன்னாங்க, பனையூர் விட்டு வாங்க, வெளியே வாங்க, வெளியே வாங்கன்னாங்க. இப்ப வெளியே வந்தா பார்த்தோம், திருச்சியிலேருந்து மரக்கடை போறதுக்கு 1,00,000 பேர் கூஞ்சிட்டான். அதனால வந்துங்க விஜயை வந்து அவ்வளோ சாமானியமா சாதாரணமா எடை போட முடியாது மற்றவர்கள் போல. இப்போ அவர் போயிடலாம், நான் சொல்றது அங்க ஒரு நிகழ்ச்சியை நடத்தணும். அப்ப காவல்துறை வந்து என்ன சொல்லுவாங்க, ஏங்க நீங்க வந்து எங்ககிட்ட சொல்ல மாட்டீங்களா, பிரியர் இன்டிமேஷன் கொடுக்க மாட்டீங்களான்னு இதே காவல்துறை திருப்பி கேட்பாங்க. எங்க அனுமதி இல்லாம வந்து இது மாதிரி கலவரம் ஆயிடுச்சுன்னுவாங்க. அனுமதி கேட்டு அனுமதித்த இடத்தில் அனுமதித்த நேரத்தில் பேசுறதுக்கே கொலையாளி கிரிமினல் கைது செய்யின்றாங்க. அவர் எந்த தப்பும் செய்யல. போலீஸ் அனுமதிச்சது 3 மணிலேருந்து இரவு 10 மணி வரையில. அவர் எப்ப பேசினாரு? 8 மணிக்கு பேசினாரு. இப்ப தாமதமா எங்க வந்தாருன்றாங்க, 10 மணிக்கு மேல வந்திருந்தாருன்னா தான் அவர் அனுமதிக்கப்பட்ட நேரத்துக்கு மேல வந்தாருன்றாங்க. அதே போல அவர் எங்க பேசினாரு, எங்க நீங்க அனுமதிச்சிங்களோ அவங்க கேட்ட இடத்துல போலீஸார் முதல்ல அனுமதி கொடுக்கல, போலீஸ் கொடுத்த அனுமதி இடத்துல தான் அவங்க பேசினாங்க. அப்போ அவர் ஒரு லா அபைடிங் சிட்டிசன், சட்டத்தை மதிச்சு நடக்கிறவர். அதனால அவர் வந்து சட்டப்படி என்ன பண்ணுமோ போனோம். ஒரு தவறு நடந்துச்சு, திரும்ப அது நடந்துடக்கூடாதுன்னு அவர் எச்சரிக்கையா இருக்கிறது தப்பா? இதே ஆட்கள் என்ன சொல்லுவாங்க, வேற ஏதோ நடக்கக்கூடாது, ஏதோ ஒரு கலவரம் ஆயிடுச்சு அப்படின்னா, ஏங்க ஒரு வாட்டி தான் ஆச்சு, திரும்ப இதெல்லாம் பாதுகாப்பு பண்ணிட்டு வரலாம்ல, என்னங்க உடனே அர்ஜென்ட்டா வந்து திருப்பி ரெண்டாவது நிகழ்ச்சி வந்து கேட்பாங்க. அதனால ஆஸ் ஏ மேன் அவர் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறாரு, அதனால தானே தவிர மற்றபடி இப்பதான் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. இதுக்கு முன்னால அரியலூர்ல அனிதா தற்கொலை பண்ணிக்கிட்டாங்களா, மடப்புரத்துல அஜித்குமார் போலீஸ் கஸ்டடியில இறந்தாரு, தூத்துக்குடியில வந்து துப்பாக்கி சூடுல செத்தாங்களா, கள்ளச்சாராயம் கள்ளக்குறிச்சியில மடிஞ்சாங்களா, அங்கெல்லாம் அவர் போனார். அப்ப அவர் கட்சியே ஆரம்பிக்கலையே. அதனால அவருடைய மனித நேயத்தையோ மனிதாபிமானத்தையோ கொஸ்டின் பண்றதுல எனக்கு என்னவோ அர்த்தம் இருக்கிற மாதிரி தெரியல. போலீஸ் அரசு துறை அவரை வந்து முடக்குறாங்க, அவர் அங்க போகக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. ஒரு பக்கம் அவருக்கு வழியை அனுப்பாம அவருக்கு அனுமதி கொடுக்காம அவர் கேட்டபடி அமைதியா இருக்காங்க. இன்னொரு பக்கம் அதே குரூப் என்ன சொல்லுதுன்னா, அதாவது தொட்டிலையும் ஆட்டுறது புள்ளையும் கிள்ளி விடுறதுன்னுவாங்களா, அது மாதிரி போல பார்த்தீங்களா 27 நாள் ஆச்சு போல பார்த்தீங்களா அப்படின்னு. இது வந்து ரொம்ப கேவலமான ஒரு முயற்சி தாங்க இது.
சார், அதே மாதிரி மண்டபம் வந்து கிடைக்கிறதுல ஒரு சிரமம் இருக்கு. அப்ப தவெகவினர் குழு வந்து மண்டபத்துக்காக தீவிரமா தேடிட்டு இருக்கும்போது மண்டபமே கிடைக்கல அப்படின்ற மாதிரியான ஒரு வாதமும் வைக்கப்படுது சார். அதை எப்படி சார் பார்க்குறீங்க?
உண்மைதானாங்க. இப்போ வந்து நான் கேள்விப்படுற செய்தி என்னன்னா, வெறுத்து போய் நாள் அதிகமாக ஆயிடுச்சு, அதனால கரூருக்கு போக முடியாது, மண்டபம் யாருமே கொடுக்க மாட்டேன்றான். 1-2 பேர் ஒத்துக்கிட்டவங்க கூட காலையில ஒத்துக்கிறாங்க, மத்தியானம் போய் இல்லை மாலையில போய் பணம் கொடுக்கலான்னு போனா, சார் எங்களுக்கு அழுத்தம் இருக்குது. எங்க இருந்து அழுத்தம் வருது? யார்கிட்ட இருந்து அழுத்தம் வரும்? லோக்கல் எம்எல்ஏ வந்துட்டு Senthil Balaji, ஆளுங்கட்சி திமுக, காவல்துறை ஆளுங்கட்சின்னு ஏவல் துறையா இருக்கு. அப்ப யார் அழுத்தம் கொடுக்க முடியும்? அவனுக்கு என்னங்க, மண்டபத்துக்காரனுக்கு வாடகையை கொடுத்தா அவன் கொடுத்துட்டு போறான். ஆனா அவனுக்கு யார் அழுத்தம் கொடுக்குறாங்க? கொடுக்காத, கொடுத்தா வேலுசாமி புரம் மாதிரி இங்க நடக்கும், இல்லை அதுக்கப்புறம் நீங்க தானே இருக்கணும் கரூர்ல, கொடுத்துட்டு எங்க பேச்சை மீறி. அப்போ ஜனநாயக நாட்டுல எல்லாம் பேசுறாருல அண்ணாமலை, ஜனநாயக நாடு எங்க ஒன்னா போலான்னு, மண்டபமே கொடுக்க மாட்டேன்றாங்களே.
இல்லை சார், இது மண்டப ஓனர்கள் வந்து பயப்படுறாங்க, ஏதாவது அசம்பாவிதம் நடந்துவிடும் பயப்படுறாங்க அப்படின்ற ஒரு வாதம் வைக்கப்படுது.
பயப்பு இல்லைங்க, அவங்களே சொல்லியிருக்காங்க. காலையில ஒத்துக்கிட்டீங்களே, சாயந்தரம் ஏன் இப்படி பேசுறீங்கன்னா, எங்களுக்கு அழுத்தம் வருதுங்க, மேல இருந்து ப்ரெஷர் வருதுங்க. அதனால வந்துங்க இது வந்து ஆட்சியாளர்கள் ஆளுங்கட்சியினுடைய ஒரு அழுத்தம் காரணமாகத்தான் மண்டபம் கொடுக்கல. போலீஸும் பதில் சொல்ல மாட்டேங்குது. இப்ப இவருக்கு என்ன ஆப்ஷன் இருக்கு? இவர் போயிடுவாரு, ஒய் செக்யூரிட்டி பவுன்சரை வச்சுக்கிட்டு ஒவ்வொருத்தர் வீடா போய் பார்க்க வேண்டியிருக்கும். ஆப்ஷன், அதாவது ஆல்டர்னேட்டிவா மண்டபம் இல்லைன்னா அவங்க வீடுங்களை பார்க்கலாம். 41 பேர் வீட்டில் போயிட்டு அவங்க என்ன மாதிரி வீட்டில் வாழறாங்க, எந்த பகுதியில் வாழறாங்கன்னு தெரியாது. இப்போ அங்கே போயிட்டு ஒவ்வொரு வீடாக இவர் போய், இவர் பின்னால் ஒரு கூட்டம் போய், இது ஏதாவது நிகழ்ச்சி நடந்துடுச்சுன்னா எல்லா பழியும் யார் மேலே போடுவாங்க? காவல்துறை, ஆட்சியாளர்கள் என்ன சொல்லுவாங்க? நாங்கள் அனுமதி கேட்டாருங்க, நாங்கள் கொடுக்கவே இல்லைங்க, அதுக்குள்ளே வந்துட்டாருங்க. அதனால வந்துங்க விஜய் அவர்களுக்கு மக்களிடையே பெருகி கொண்டிருக்கிற இந்த கரூர் நிகழ்ச்சிக்கு பிறகும் அதிகரித்து கொண்டிருக்கிற ஆதரவு, செல்வாக்கு மரண பயத்தை கொடுத்திருக்கிறது ஆளுங்கட்சிக்கு. அதனால ஆளுங்கட்சி வந்து மிகவும் கீழ்த்தரமான முயற்சி. இதெல்லாம் வந்து ஆளுங்கட்சியும் போலீஸ்லாம் இப்படி ஒரு பார்ட்டிசனா ஒரு சார்பு நிலை எடுத்து செய்வாங்க. அவங்க மக்களுக்கான ஆட்சி. இப்போ திமுக காரங்க ஓட்டு போட்டவங்களுக்கு மட்டுமே இவர் முதல்வரா ஸ்டாலின்? இந்த ஆட்சி என்பது வந்து மக்களுக்கு, தமிழ்நாட்டு என்டையர் 7.5-8 கோடி மக்களுக்கான ஆட்சியாக தான் இது இருக்கணுமே தவிர, இது ஏதோ வந்து திமுக காரர்களுக்காக திமுக காரர்கள் நடத்துகிற திமுக ஆட்சின்றது இதெல்லாம் சரியில்லை.
சார், அதே மாதிரி இப்போ ஒரு தகவல் வெளியாகிருக்கிறத பார்க்க முடியுது. பனையூர்லேயே வச்சு எல்லாரையும் சந்திக்க இருப்பதாக ஒரு தகவல் கூறப்படுது. 3ல இருந்து 4 பேர் வரைக்கும் பனையூர் வீட்டிலே வச்சு சந்திக்கிறாங்க. அதுக்கு ஒரு சில எதிர்ப்புகளும் இருக்கு. பனையூர்லேயே ஒரு அரசியல் மொத்தமும் பனையூரை சுத்தியே இருக்கு. ஸோ அதுதான் இவரோட அரசியலா ஒர்க் ஃப்ரம் ஹோம் மாதிரி பண்ணிட்டு இருக்காரு அப்படின்ற ஒரு கருத்து முன்வைக்கப்படுது. இதே எப்படி சார் பார்க்க?
இது வந்து எந்த அளவுக்கு எனக்கும் அந்த மாதிரி ஒரு தகவல் கிடைச்சது. அதாவது வந்து கரூரில் மண்டபம் கிடைக்க மாட்டேங்குது, போலீஸ் அனுமதி கிடைக்க மாட்டேங்குது. இப்போ 27 நாள் ஆகிப்போச்சு. இப்போ தீபாவளிக்கு முன்னாலே அதனால தான் நேரில் கொடுக்க வேண்டிய அந்த 20 லட்சம் ரூபாய் பணத்தை கூட RTGSல அடுத்த ஆளுக்கே தெரியாத பேங்க் மூலமாக அனுப்பிச்சிட்டார்.
ஆர்டிஜிஎஸ்
தீபாவளி பண்டிகைக்கு முன்னாலேயே லேட் ஆகிட்டு இருக்கேன்னு. அதனால் இன்னும் எவ்வளோ நாள் அனுமதிக்காக காத்துட்டு இருக்கணும்? பொறுமைக்கும் ஒரு எல்லை இருக்கு இல்லையா? இப்போ பர்பஸ் என்ன? அவங்க குடும்பங்களை சந்திக்கணும், அவங்களுக்கு நேரடியாக இரங்கல் தெரிவிக்கணும். ஏற்கனவே அந்த கட்சி போதுமான அளவுக்கு செஞ்சிடுச்சுங்க. என்ன செஞ்சிடுச்சு? அந்த அத்தனை குடும்பங்களையும் தத்து எடுத்துடுச்சு கட்சி. 5000 ரூபாய் மாசம் மாசம் வாழ்நாள் முழுவதும் போடுறதுன்னு சொல்லியாச்சு. அந்த குடும்பங்கள்ல படிக்கிற பிள்ளைங்களுக்கு நம்ம JPR அவங்க பையன் வந்து அவர் தாவேக்கால நிர்வாகியா இருக்கார், கட்டணம் இல்லாமல் மேல் படிப்பு வரைக்கும் நாங்கள் ஏற்பாடு பண்றோம்னு சொல்லியாச்சு.
எஜுகேஷன்.
இவர் 20 லட்ச ரூபாய் கொடுத்துருக்கிறாரு. ஆக இரங்கல் தெரிவிப்பது என்பது பர்சனலாக தான் தெரிவிக்க முடியும், அது வாட்ஸ்அப்பில் அனுப்ப முடியாது இல்லையா? அதனால அவரு ஒன்று போய் அவங்கள பார்க்கணும், இல்லைன்னா அவங்கள வர வச்சு ஒரு இடத்துல இந்த சுச்சுவேஷன்ல இப்போ நீங்க சொல்லுங்க, இப்படி ஒரு சூழ்நிலை இருக்கு, இன்னும் ஒரு மாசத்துக்கு கரூர் எஸ்பிஓ போலீஸோ இவருக்கு அனுமதி கொடுக்க மாட்டாங்க. அப்ப என்ன பண்ணணும் இவரு? அவங்க திட்டிக்கிட்டே இருப்பாங்க, சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. யோசித்து பாருங்க, கரூர்ல பாதிக்கப்பட்ட குடும்பங்கள்ல ஒருத்தர்கிட்டயாவது இவங்க வந்து விஜய் வந்து மேல தப்பா அபிப்பிராயம் இவங்களால வாங்க முடிஞ்சுதா? போலீஸு திமுக காரங்க எவ்வளோ போய் முயற்சி பண்ணாங்க ஒரு கம்ப்ளைண்ட் எழுதி வாங்குறதுக்கு விஜய் மேல. ஆனா யாராவது என்ன சொல்றாங்க எல்லாரும், அந்த தம்பி மேல எந்த பிரச்சனையும் இல்லைங்க, அந்த சார் மேல ஒன்றும் பிரச்சனை இல்லை, இது ஒரு விபத்து, யார் மேலே பிரச்சனை அது போலீஸுடைய பாதுகாப்பின்மை தான், அவங்க தான் அதை சரியான இடத்துல மீட்டிங் போட அனுமதிக்கல, சரியான முறையில பாதுகாப்பு கொடுக்கலன்றாங்க. அப்போ இதுல வந்து விஜய் வந்து வேற வழியே இல்லை, ஃபோர்ஸ் டு the வால், ஒரு நிர்பந்தத்துக்கு ஆளாயிட்டாருன்னா சந்திச்சே ஆகணும்னா வேற என்ன வழி இருக்கு சொல்லுங்க? கரூர்ல சந்திக்க முடியாது, பனையூர்ல பாலிடிக்ஸ் பண்றாருன்றீங்க. அப்ப ஏதாவது ஒரு நடுவுல ஒரு இடத்துல தான் ஒண்ணு மகாபலிபுரத்துலயோ அல்லது வேற ஏதோ இடத்துல மண்டபம் கிடைக்கிற இடத்துல செய்ய வேண்டியதுதான். உங்களுக்கு அவங்களுக்கு இரங்கல் தெரிவிக்கணும், அவங்கள சந்திக்கிறது முக்கியமா இல்ல அவர் கரூருக்கே வரணும்னா அங்க ஏதாவது ரெடி பண்ணி வச்சிருக்கீங்களா? வேற ஏதாவது பிளாட்டு ஏதாவது கான்ஸ்பிரசி ரெடி பண்ணியிருக்கீங்களா? அதுவும் சொல்றாங்க உயிருக்கே ஆபத்து இருக்குன்றாங்க. இப்ப அதையும் கன்சிடர் பண்ணோம் இல்லை அவரு.
கண்டிப்பா.
இப்போ நான் கூட பல நேர்காணல்ல சொன்னேன், ஏன் ராத்திரி அவர் அங்கே இல்லாம ஓடியாந்துட்டாருன்றாங்க, அங்கேயே தங்கி இருக்கலாமா? தங்கி இருக்கலாம். அவர் தங்கி இருக்கிற ஹோட்டல்ல ஒரு 200 பேர் ராத்திரி 12 மணிக்கு போய் அடிப்பாங்க, தீக்கி வைப்பாங்க. கேட்டா இறந்த குடும்பங்கள் ஆவேசத்துல வந்துட்டாங்கன்னு நீங்களே செட் பண்ணுவீங்க. அதனால இதெல்லாம் வந்து தமிழ்நாட்டில் வாழ்ந்துன்னுக்குறோம், திமுக ஆட்சியில வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அப்போ நம்ம வந்து டபுள் கேர்ஃபுல்லாக இருக்கணும். துரைமுருகன் சொன்னார்ல, கட்சிக்கு தலைவராக இருக்கிறவருக்கு உடம்பு பூரா கண்ணு இருக்கணும்னாரு. முகத்துல 2 கண்ணு மட்டும் போதாதான். அதுவும் இவங்க ஆட்சியில எதிர்கட்சியா இருக்கிறவனுக்கு உடம்பு பூரா கண்ணு இருக்கணும், துரைமுருகனே சொல்லிட்டாரு. அதனால வந்துங்க விஜய் எல்லா ஆப்ஷன்ஸையும் கூட்டி கழிச்சு பார்த்து தான், இது ரொம்ப கஷ்டமான முடிவு தான், கடினமான முடிவு, கசப்பான முடிவு தான். ஒரு ஆள் அவன் வீட்டில் போயிட்டு பார்த்து இரங்கல் தெரிவிப்பது எப்படி, அங்கே போக முடியாத சூழல்ல அந்த ஆளை ஒரு இடத்துக்கு வந்து வர வச்சு தெரிவிப்பது என்பது யாரும் விரும்ப மாட்டாங்க. அதனால வந்துங்க இது வந்து அரசாங்கமும் காவல்துறையும் திட்டமிட்டு ஏற்படுத்துகிற தர்ம சங்கடமான நிலை தான் நான் பார்க்குறேன்.
அதே மாதிரி பவன் கல்யாண் அவர்கள் வந்து விஜயை தொடர்பு கொண்டதாகவும் என்டிஏ கூட்டணிக்குள்ள வருமாறு விஜய் வலியுறுத்தியதாகவும் ஒரு கருத்து முன்வைக்கப்படுது.
விஜய் வந்து ஒரு ஆனஸ்ட் பொலிட்டீஷியன், சந்தர்ப்பவாத அரசியல் பண்ண மாட்டார், நேர்மையான அரசியல் பண்ணுவார். அவரை பொறுத்தவரையிலேயே மதவாதம் ஜாதியவாதம் பேசி மக்களை பிளக்கிற பாஜக என்பது கொள்கை விரோதி, சித்தாந்த எதிரி, ஐடியாலஜிக்கல் எனிமின்னு டிக்ளேர் பண்ணிட்டார் டே 1 அன்னைக்கு விக்கிரவாண்டியிலே. அதனால he will not go back on any count. எந்த சூழ்நிலையிலும் பாஜக போன்ற மதவாத கட்சியை, தலித்துகள் சிறுபான்மையர்களுக்கு எதிரான இந்த கட்சியை வந்து ஒருபோதும் அவர் தொடக்கூட மாட்டார். ஆனா பாஜக உள்ள வந்துரும் உள்ள வந்துரும் பயமுறுத்துறாங்களே திமுக, விசிக, பாமக, அதிமுக, எல்லா கட்சிகளும், டிடிவி எல்லாரும் ஏதோ ஒரு காலகட்டத்தில் பாஜகவோட உறவு வச்சு அதை வளர்த்து விட்டுருக்காங்க, அந்த ஆட்சியில பங்கு வச்சிருக்காங்க. கருணாநிதி வந்து வாஜ்பாய் ஆட்சி காலத்துல 4 திமுக மந்திரிங்களை வச்சிருந்தார. 4 எம்எல்ஏக்கள் வர்றதுக்கு பாஜகவோட கூட்டணியை விசிகா திமுகலாம் வச்சிருந்தது தானே காரணம். அதனால வந்துங்க அவர் வந்து இது போலெல்லாம் மாற்றி மாற்றி பேச மாட்டார். விஜயை பொறுத்தவரையில தெளிவாக இருப்பார். அவர் வந்து கொள்கை வழிபடி தான் அரசியல் நடத்துவார். அதனால பவன் கல்யாண் பேசினாலும் சரி, இல்லை சவரன் கல்யாண் பேசினாலும் சரி, விஜயை வந்து அவர் கொள்கையிலிருந்து மாற்ற முடியாது. அதனால அவர் அதுல தெளிவா இருப்பாருங்க. அதிமுக தவெக கூட்டணி வந்தாலும் வரலாம், ஆனால் பாஜக இருக்கும் வரையில அதுக்கு சாத்தியமே இல்லை. அதே போல விஜயை முதலமைச்சர் வேட்பாளராக எடப்பாடி ஏற்கும் வரை அதுவும் சாத்தியம் இல்லை. இன்னொரு சாத்தியம் என்னன்னா, காங்கிரஸ் கட்சி, மற்ற இடதுசாரி கட்சிகள் இவங்கெல்லாம் ஒருவேளை தேர்தலுக்கு நெருக்கத்தில் அவங்க வந்து தவெக கூட வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. நடக்கும்னு நான் சொல்ல, நடக்காது என்று அரசியலில் எதையும் சொல்ல முடியாது. Anything may happen. ஆனால் எது நடந்தாலும் அந்த கூட்டணிக்கு தலைமை தாங்குவது தவெகவாக தான் இருக்கும். முதலமைச்சர் வேட்பாளராக மக்கள் விரும்பும் விஜய் தான் இருப்பார். இந்த ரெண்டு இல்லாமல் வேற எதுவும் நடக்காதுங்க. யார் என்ன பேசினாலும் அதில் உறுதியாக நான் நம்புறேன், அது நடக்கும்.